என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 4ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வேதம் வாயில் இருந்தது. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா 2ஆம் அதிகாரம் முதல் 9 வசனங்கள். ஆசாரியன் சேனைகளுடைய கர்த்தரின் துணை. மல்கியா 2வது அதிகாரம் 7ஆம் வசனம். தீர்க்கதரிசி முன்னாள் ஆசாரியர்களையும் தன் காலத்தில் வாழ்ந்த ஆசாரியர்களையும் ஒப்பிட்டு பேசுகிறார். மோசே காலத்து ஆசாரியர்கள் இவர்கள் முக்கியமாக தேவனுக்கு பயந்தவர்கள். தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் பாவம் செய்ய பயப்படுவார்கள். தங்கள் உத்தமத்தையும் பரிசுத்தத்தையும் காத்து கொள்வார்கள். அன்றைய ஆசாரியர்கள் வேதத்தை நன்கு கற்றறிந்திருந்ததால் மக்களுக்கு வேதத்தை சொல்லி விளக்கத்தக்கவர்களாயிருந்தார்கள். அப்படிப்பட்டவர்கள் அநியாயமானவற்றை பேசவும் செய்யவும் மாட்டார்கள். அவர்கள் சமாதானமும் நேர்மையும் உள்ளவர்களாக வாழ்ந்தார்கள். அதனால் மக்களை பாவ வாழ்க்கையினின்று மீட்டு நல்வாழ்வு வாழ வைப்பது அவர்களுக்கு எளிதாயிருந்தது. மக்கள் தங்கள் வாழ்வை சீர்படுத்துவதற்காக ஆசாரியர்கள் வேதத்தை செம்மையாக சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். முக்கியமாக ஆசாரியன் தேவ செய்தியை மக்களுக்கு கூறும் தூதனானவன். மல்கியா காலத்து ஆசாரியர் இவர்கள் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி வாழாததால் சாபத்துக்கு ஆளானார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே அளிக்கப்பட்ட ஆசிர்வாதங்களும் கூட சாபங்களாக மாறின. தேவன் அவர்களை சபித்தார். அவர்களுடைய பயிரை கெடுத்தார். இங்கே பயிரை என்ற சொல்லுக்கு சந்ததியை என்று பொருள் கொண்டால் நலமாயிருக்கும். சந்ததியாரும் நலமாய் வாழாதபடி கெடுப்பார். மேலும் பண்டிகைகளில் பலியிடப்படும் விலங்குகளின் சாணத்தை அவர்கள் மீது வாரி வீசுவதோடு அவர்களை ஆண்டவர் தம்மை விட்டு விலக்கி விடுவார். அவர்கள் தங்கள் வழியை விட்டு விலகியதோடு மக்களையும் வேத வழிகளை விட்டு இடற பண்ணினார்கள். இம்மாதிரியான ஆசாரியர்களின் கனத்தை குறைத்து அவர்களை அற்பமானவர்களாக்கினார்.
மல்கியா ஆசாரியர்களுக்குரிய அளவுகோல்களை அழகாக சொல்லியிருக்கிறார். இன்றைய போதகர்களின் வார்த்தைகளையும் வாழ்க்கைகளையும் அந்த அளவுகோல் கொண்டு அளந்து தேவனுக்கு பயந்து வேதத்தை சரியாக போதிக்கும் போதகர்களை பின்பற்றுவோம். இன்று அநேக போதகர்கள் ஆசீர்வாதங்களையே ஆண்டவர் தருவார் என்று சொல்லி வேதம் காட்டும் வாழ்க்கை நெறிமுறைகளை வற்புறுத்துவதில்லை. அவர்களும் திருமறை நெறிகளின்படி வாழ்வதில்லை. பொருளாசை மிக்கவர்களாய், ஆடம்பர பிரியர்களாய், தீர்க்க தரிசனம், அற்புதம் என்று மக்களை திசை திருப்புகிறார்கள். ஆசாரியர்களிலும் தீயவர்கள் உண்டு என்பது கசப்பான உண்மை. ஆசாரியர்களிலும் தீயவர்கள் உண்டு என்பது கசப்பான உண்மை.
கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கண்மலையையும் நொறுக்கிடுமே. கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கண்மலையையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை வகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே. இதய நினைவை வகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே. சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஜபம். தேவனே, எங்கள் ஊழியர்களை பரிசுத்தப்படுத்தும். அவர்கள் எங்களை உம்மண்டை வழிநடத்த வேண்டுமே. பரிசுத்தம் தாரும். ஆமேன்.